மணிவாசகரே சொல்லுவார், சிவனை பற்றி பேசுகிற பொழுது அவர் சொல்லுகிற ஒரு தொடர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இறைவா, நீயாக வலிய வந்து என்னை ஆட்கொண்டாய். குருந்தமர நிழலுக்குள்ளே நின்று நீயாக வலிய வந்து நீ என்னை ஆட்கொண்டாய். என்னை ஏற்றுக்கொள் என்று நான் உன்னை கேட்கவில்லை, என்னை ஆட்கொள் என்று நான் கேட்கவில்லை. நீயாக வலிய வந்து என்னை ஆட்கொண்டாய். அதனாலே உனது பெருமை தெரியாமல் உன்னை நான் இழந்து நிற்கிறேன் என்பார் மணிவாசகர். மல கையிலங்கு பொற்கிண்ணம் என்றால் அரிய என்றுனை கருதுகின்றேன். குழந்தையினுடைய கையிலே ஒரு தங்க பாத்திரத்தை கொடுத்தால் அதற்கு அதனுடைய பெருமதி தெரியாது, அதை வீசி விளையாடும். அதுபோல இறைவா, உன் பெருமதி தெரியாத எனக்கு நீ உன்னை கொடுத்தாய், வலிய வந்து கொடுத்தாய், அதனால் உன்னை வீசி விளையாடி தொலைத்து விட்டு நிற்கிறேனே என்று மணிவாசகர் கதறுகிற கதறல் திருவாசகத்திலே பதிவாகி இருக்கு. இதை ஏன் சொல்கிறேன் என்றால், நாமும் அப்படித்தான்.